அது மட்டும் இல்லாம மீனராசிக்காரர்களுக்கு லவ்வும் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க நார்மலாவே யாராவது அஃபெக்ஷனா பேசினா விழுந்துருவாங்க. ரொம்ப ஒரு மைண்ட் வந்து ரொம்ப இலகன மனம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். ஹெல்ப்புன்னு கேட்டா இறங்கி ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள். அதாவது எப்படி ஹெல்ப்புன்னு கேட்டீங்கன்னா, மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பின்பு ஒரு அஃபெக்ஷன், இவங்க வந்து ஓவர் அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. மூணாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மூணில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். மூணில் மறைவு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கன்ஃபார்மா இவங்களுக்கு வேற ஒருத்தர் மேல அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் இவங்க லைஃப்ல கண்டிப்பா வராமல் இருக்காது, கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அஃபர்ல இருக்கேங்க, எனக்கு அதுல இருந்து விடுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலையே அமையலைங்க, அதுக்கு எப்படிங்க நான் அதுல இருந்து விடுபட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கும் நான் சொல்றேன். அப்படி இல்லாமலையும் சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் நீசம் அடைஞ்சிருந்தாலும் கண்டிப்பா கள்ளக்காதல்ன்ற ஒரு விஷயம் வரதான் செய்யும். அதாவது மூணாம் வீட்டில் சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டிப்பா வரும். எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து அந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆஃபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. ஒன்றும் இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல கூட நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது சும்மா ஜஸ்ட் ஒரு 5 டேஸ் தான் ஃப்ரெண்டா இருப்பாங்க. ஆனா அவங்கள நம்பி வந்து எங்கெங்கேயோ போறது, அவங்க கூட வந்து அவுட்டிங் போயிட்டு, ஸோ அவுட்டிங் போயிட்டு வர நேரத்தில் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது, இப்போ கூட ஜஸ்ட் நான் ஒரு யூடியூப்ல கூட நிறைய நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு கொலை நடந்துடுச்சு, எரிச்சு கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு 5 டேஸ்க்கு உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்கிறீங்க? இது வந்து ஒரு உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள தெரிஞ்சா கூட பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இது மூலயமா உங்களுக்கு ஏற்படுது. ஸோ அதனால எப்படி வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த 12 ராசிக்குள்ள எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதுன்றதையும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். மீனராசி, மீனராசிக்கு திருமணத்துக்கு முன்பு எப்படி இருப்பாங்க, மீனராசிக்காரர்கள் திருமணத்துக்கு பின்பு எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த கள்ள காதல்ன்ற ஒரு விஷயம் இவங்க வாழ்க்கையில எப்படி வருது, இல்ல வராம எப்படி தடுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம இந்த பதிவுல இப்ப பார்க்கலாம். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப சென்சிட்டிவ் பர்சன் வந்து மீனராசிக்காரர்கள் ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க. அதே மாதிரி யாராவது இவங்க கிட்ட அன்பா பேசுனா அவ்வளவுதான், டோட்டலா இவங்க வந்து அவங்களுக்கு அடிமையானவர்கள் கூட சொல்லலாம். மீனராசிக்காரர்கள் அன்புக்கு அடிமை மீனராசிக்காரர்கள். அப்படியேப்பட்ட மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து எல்லாத்துலயுமே வந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். எப்படி மீன் வந்து சுறுசுறுப்பா அப்படியே தண்ணியில சுத்திட்டே இருக்கோ அதே மாதிரி வள வள வளன்னு சுத்திக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாம இந்த எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. வேலையிலும் படிக்கிற விஷயத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வருவாங்க ஸ்கூல்ல, இவங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களை. இவங்களுடைய அதாவது ராசிலே பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, மீன ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த ரேவதி நட்சத்திரம் என்னன்னா மீன்களுக்கான அந்த சிம்பிள் இருக்கிற ஒரு நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரம் இங்க உங்களுக்கு வெளியே இருக்கிறதுனால ரொம்ப இந்த மீன் டாலர்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா லைஃப்ல நிறைய முன்னேற்றம் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சின்ன வயசுல பாத்தீங்கன்னா துரு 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 துருன்னு இருக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கும். ஸோ அப்படியேப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு லைஃப்ல வந்து வேலையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல, அதாவது வெளிநாட்டு வேலை தான் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வெளியூர் போய் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே தமிழ்நாட்டில் இருக்கவே பிடிக்காது மீனராசிக்காரர்களுக்கு. வெளியூர் போகணும், ஊருக்கு போய் வேலை செய்யணும், அந்த மாதிரி ஒரு தாட் தான் வந்து மீனராசிக்காரர்களுக்கு அதிகம் இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம மீனராசிக்காரர்களுக்கு லவ்வும் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க நார்மலாவே யாராவது அஃபெக்ஷனா பேசினா விழுந்துருவாங்க. ரொம்ப ஒரு மைண்ட் வந்து ரொம்ப இலகன மனம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். ஹெல்ப்புன்னு கேட்டா இறங்கி ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள். அதாவது எப்படி ஹெல்ப்புன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு லோன் வாங்கி கொடு, அந்த லோனை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, சரி உனக்காக தானே நான் இறங்கி வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு லோனை வாங்கி கொடுத்துட்டு அந்த லோனை அவன் கட்டலனாலும் இல்லை அவ கட்டலனாலும் இவங்க உட்காந்து கட்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஹெல்ப் பண்ணணும், யாராவது வந்து ஹெல்ப்புன்னு கேட்டா போதுங்க, அவ்வளவுதான். எப்படி வந்து கிருஷ்ண பரமாத்மா ஹெல்ப்புன்னு கேட்ட உடனே இறங்கி போயிட்டு பஞ்சபாண்டவர்களுக்காக வேலை செஞ்சாரோ அதே மாதிரி தாங்க இவங்களும் ஹெல்ப்புன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் வந்து நிற்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பின்பு ஒரு அஃபெக்ஷன், இவங்க வந்து ஓவர் அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இவங்க கிட்ட யாராவது சின்னதா கோவமா பேசுறா கூட ஐயோ என்னை திட்டேன் என்னை திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடியவங்க மீனராசிக்காரர்கள். அப்படி இருக்கிற இவங்களுக்கு வந்து கன்ஃபார்மா, ஏன்னா இவங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி, அதாவது 3ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 3இல் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். 3இல் மறைவு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கன்ஃபார்மா இவங்களுக்கு வேற ஒருத்தர் மேல அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் இவங்க லைஃப்ல கண்டிப்பா வராமல் இருக்காது, கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய 5ஆம் வீட்டு தசா அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும் போதும் கன்ஃபார்மா அந்த ஆப்போசிட் பீப்புள் மேல ஒரு அஃபெக்ஷன்றது வரும். ஸோ இவங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் வந்து மனோகாரகன் சொல்லி சொல்லுவோம், அதாவது மனதை கெடுக்கக்கூடியவர் சந்திரன். ஸோ அந்த 5ஆம் வீட்டு அதிபதி தசா புத்தி நடக்கும் போது கன்ஃபார்மா இன்னொருத்தர் மேல இவங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன்றது வரும். அது மட்டும் இல்லாம 3இல் சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் கன்ஃபார்மா அந்த விஷயம் நடக்கும். சரிங்க, இந்த விஷயம் நடக்கும் நடக்கும்ன்றீங்க, அதுக்கான பரிகாரம் என்ன? கண்டிப்பா பரிகாரம் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அஃபர்ல இருக்கேங்க, எனக்கு அதுல இருந்து விடுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலையே அமையலைங்க, அதுக்கு எப்படிங்க நான் அதுல இருந்து விடுபட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கும் நான் சொல்றேன். அதாவது என்னன்னா மீனராசிக்காரர்கள், அதாவது இவங்க யாருக்காவது வந்து அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் என்ன பண்றீங்க அப்படின்னா நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்னதானம் பண்ணுங்க. அதாவது மோர் வந்து கோயில்ல இருக்கிறவங்களுக்கு மோர் கொடுக்கறது, இந்த ரோட்டு ஓரமா சுத்திட்டு இருக்காங்களா அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி தர்றது, மோர் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து பானகம் ஏதாவது செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அன்னதானம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியோடைய தானியம் வந்து நெல். ஸோ அதனால 4 பேருக்கு வந்து அரிசி வாங்கி கொடுங்க, உங்க கையால வந்து அரிசி தானம் பண்ணுங்க. அதே மாதிரி சாப்பாடு தானம் பண்ணுங்க, தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. தயிர் சாதம்லாம் தானம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில இன்னும் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான வழியில போக விடாம அது உங்களை தடுக்கும். அந்த தானத்திலே சிறந்தது அன்னதானம். ஸோ அந்த அன்னதானம் நீங்க பண்ணிட்டு வர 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 உங்களுடைய அந்த தப்பான வழியில போக விடாம அந்த தானம், அதாவது நீங்க பண்ண அந்த தானம் வந்து உங்களுக்கு தடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. புண்ணியம் வரும், தானம் பண்ணா புண்ணியம் வரும், அந்த புண்ணியம் அதுல இருந்து உங்களை போக விடாம தடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு அந்த எதிர்பாலினத்திடம் வர அந்த அஃபர்ன்ற ஒரு விஷயம், அதாவது கள்ள காதல் ஏற்படாமல் இந்த பரிகாரம் உங்களை கண்டிப்பாக தடுக்கும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கெல்லாம் அவர் தான் வந்து ரொம்ப இதுவா இருப்பாரு. அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வந்து 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ இல்ல லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலோ எதிர்பாலினத்திடம் கண்டிப்பா ஒரு அட்ராக்ஷன் வரதான் செய்யும். அப்படி இல்லாமலையும் சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் நீசம் அடைஞ்சிருந்தாலும் கண்டிப்பா கள்ளக்காதல்ன்ற ஒரு விஷயம் வரதான் செய்யும். அதாவது 3ஆம் வீட்டில் சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டிப்பா வரும். ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா சுக்கிரனுடைய தானியம் வெள்ளை மொச்சை பயிறு. ஸோ அந்த மொச்சை பயிரை என்ன பண்றீங்கன்னா நீங்க நைட் ஊற வச்சுட்டு காலையில எடுத்துன்னு போயிட்டு அம்மன் கோயில்ல இருக்கிற குளத்துல போட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையில்லாத இந்த கள்ளக்காதல்ல இருந்து நீங்க விடுபட்டு வரலாம். இப்ப நான் சொன்ன பதிவு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இது மட்டும் இல்லாம இந்த பதிவு மட்டும்தாம்மா நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடையாதுங்க. நாங்க இங்க நாகசக்தி அருள்வாக்கு பீடத்துல வந்து தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமண தடை, குழந்தையின்மை, அப்புறம் வந்து தொழில் பிஸ்னஸ் வந்து பீக்ல போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது ஏவல் இருக்குமா, பில்லி சூன்யம் இருக்கிறது, செய்வினை எடுக்கிறது, கெட்ட ஆத்மாவை விரட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க ஓமம் பண்ணி அந்த ஓமத்துல பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில வாங்குற அந்த ஐட்டங்கள் எல்லாமே போடாம சில கொல்லிமலை செஞ்சிமலையிலேருந்து சில வேருங்கள்லாம் வர வச்சு அதை போட்டு அந்த ஓமம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து எந்திரம் கொடுக்கறது, தாயத்து கொடுக்கறது, வசியமை பிளஸ் வந்து இந்த தொழில் வசியமை இதெல்லாமே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த அஃபேர்ல வந்து சில பேர் வந்து கள்ளத்தொடர்புல வந்து கணவன் வந்து மனைவியை பிரிஞ்சு போறது, மனைவி வந்து கணவனை பிரிஞ்சு போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் சில பூஜைகள்லாம் பண்ணி அவங்களுக்கான, சில பேர் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும் சரி இங்கேருந்தே நாங்கள் பூஜை பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு விஷயங்கள்லாம் அனுப்பிச்சி விடுறோம். அவங்களுடைய ஃபோட்டோஸ் வச்சும் நாங்கள் இங்கே பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வர முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு ஃபோட்டோஸ் வச்சும் நாங்கள் பரிகாரம் பண்ணி அவங்களுக்கான தீர்வை நாங்கள் இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இங்கே மட்டும் இந்த பிரச்சனைகளை நாங்கள் வந்து சென்னையில மட்டும் நாங்கள் பார்க்குறோம்னா கிடையாதுங்க. திருநெல்வேலி, மதுரை, ஊர்ல இருக்கிறவங்க, அதாவது ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, ப்ளஸ் வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அங்கேயும் போய் நாங்கள் பரிகாரங்கள் பண்ணி அவங்களுக்கான தீர்வை அங்கே கொடுத்துட்டு வரோம். சில பேருக்கு வர முடியாது, நீங்க இங்கேயே பண்ணி கொடுங்கனால இங்கேயே வந்து போட்டோ வச்சு வீடியோ கால் மூலயமா பூஜையை காமிச்சு அவங்களுக்கான பரிகாரங்களையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்க பிரச்சனைகளை நான் நாகாத்தம்மன் காளியம்மனுடைய துணையோடு நான் உங்களுக்கு தீர்த்து வைப்பேன். நன்றி, வணக்கம்.